பிரம்மோஸ் பயன்படுத்தப்பட்டது உண்மைதான். ஆடிப்போன பாகிஸ்தான், சீனா. அமித் ஷா உடைச்ச சீக்ரெட். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையப்போ பாகிஸ்தான் விமானப்படை தளங்களை தகர்க்க இந்தியா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தினதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உறுதிப்படுத்தியிருக்காரு. குஜராத்தோட அகமதாபாத்ல ஒரு கூட்டத்துல உரையாற்றின அமித் ஷா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையப்போ பாகிஸ்தானோட விமானப்படை வீழ்ந்துடுச்சு, சீனா வழங்கின வான் பாதுகாப்பு அமைப்பு பயனற்றதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. நம்மளோட உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் குரூஸ் ஏவுகணை அமைப்பு கை கொடுத்தது. பாகிஸ்தானோட விமானப்படை தளங்களை அழிக்க இவை செயல்பட்டதால பாகிஸ்தான் வீழ்ந்துருச்சு. சீனாவிலிருந்து கடனுக்கு வாங்கப்பட்ட அதோட சொந்த வான் பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தானுக்கு கை கொடுக்கல. நம்மளோட விமானப்படை துல்லியமான தாக்குதல்களை நடத்துச்சு. அப்புறம் பாகிஸ்தான்ல பல இடங்கள்ல பெரும் சேதத்தை ஏற்படுத்துச்சு. பிரம்மோஸ் ஏவுகணைகளை பாகிஸ்தானால தடுக்க முடியல. சீனாவோட தடுப்பு அமைப்புகளை பயன்படுத்தி பாகிஸ்தானால இந்திய ஏவுகணைகளை தடுக்க முடியல அப்படின்னு அமித் ஷா குறிப்பிட்டிருக்காரு. ஆபரேஷன் சிந்தூரோட நடவடிக்கைக்கு பின்னாடி பிரம்மோஸோட புகழ் உலக அளவுல உயர்ந்திருக்கு. உலகம் முழுக்க பெரிய பதினேழு நாடுகள் இதை வாங்குறதுக்காக வரிசையில இருக்காங்க. பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவோட பாதுகாப்பு அமைப்புல இருக்கக்கூடிய ஏவுகணைகள்ல ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஏவுகணை. இது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு கூட்டு திட்டம். பிரம்மோஸ் அப்படிங்கிற பேரு ரெண்டு நதிகள்ல இருந்து வந்துச்சு. இந்தியாவுல இருக்கக்கூடிய பிரம்மபுத்திரா, அப்புறம் ரஷ்யாவுல இருக்கக்கூடிய மோக்ஸ்வா. இந்த ஏவுகணை நவீன போர் யுக்தியில இந்தியாவுக்கு ரொம்பவே அதிக பவரை வழங்கக்கூடிய ஏவுகணை. இது ரேடார் கண்டறிதலை தவிர்க்கிறதுக்காக தரையிலனா கடல் மேற்பரப்புக்கு பக்கத்துல தாழ்வா பறக்க முடியும். இது தடைகளை தவிர்க்கவும் சரியான இலக்கை அடையவும் உதவும். பல நாடுகள் இதை வாங்க ஆர்வம் காட்டுறதுக்கு பின்னாடி இந்த முக்கியமான காரணமும் இருக்குது. பிரம்மோஸ் மாக் ரெண்டு புள்ளி எட்டுல இருந்து மூணு வேகத்துல பயணிக்கக்கூடியது. இது சூப்பர் சோனிக் ஏவுகணை. இந்த வேகம் காரணமா எதிர் நாடுகள் அதை சரியான நேரத்துல கண்டுபிடிச்சு நிறுத்துறது ரொம்பவுமே கஷ்டம். தாக்கப்பட வேண்டிய இலக்கு நகர்ந்தாலும் பிரம்மோஸ் அதோட இலக்கை ரொம்பவே துல்லியமா தாக்கும். இது எதிரி கப்பல், பதுங்கு குழிகள், அப்புறம் ராணுவ தளங்கள் உட்பட தரை அப்புறம் கடல் இலக்குகளை ஈஸியா தாக்கும். முதல்ல இந்த ஏவுகணை இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போய் தாக்கும் திறன் கொண்டது. ஆனா இப்போ புது மாற்றங்கள் மூலமா நானூறு கிலோமீட்டர்களுக்கு மேல பயணிக்க முடியும். சில மேம்படுத்தப்பட்ட அப்டேட் மாடல்கள் ஐநூறு கிலோமீட்டருக்கும் அப்பால் போய் தாக்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த மும்முனை தாக்குதல் காரணமா போர் மோதல் அப்போ ஏவுகணை எங்கிருந்து வருது அப்படின்னு கணிக்கிறது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னாடி பிரம்மோஸோட புகழ் உலக அளவுல உயர்ந்திருக்கு. உலகம் முழுக்க பதினேழு பெரிய நாடுகள் இதை வாங்குறதுக்காக வரிசையில நிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் பிரம்மோஸுக்காக உறுதிப்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தை கொண்ட ஒரே நாடு பிலிப்பைன்ஸ். இது போக மேலும் பதினாறு நாடுகள் இதை வாங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மூணு கடலோர பாதுகாப்பு பிரம்மோஸ் ஏவுகணைக்காக முன்னூத்தி எழுபத்தஞ்சு மில்லியன் ஒப்பந்தத்துல பிலிப்பைன்ஸ் கையெழுத்திட்டுச்சு. ஃபர்ஸ்ட் ஏவுகணை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வழங்கப்பட்டுச்சு. ரெண்டாவது ஏவுகணை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரம்மோஸ் குரூஸ் ஏவுகணையோட மேம்பட்ட பாதிப்பை வழங்குறதுக்கு இந்தோனேஷியா இருநூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் ஒப்பந்தத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருது. வியட்நாம் அதோட ராணுவம் அப்புறம் கடற்படை ரெண்டுக்கும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குறதுக்கு எழுநூறு மில்லியன் டாலர் ஒப்பந்தத்துக்கு திட்டமிட்டிருக்கு. மலேசியா அதோட சுகோய் சு முப்பது எம்கேஎம் போர் விமானங்கள் அப்புறம் கெடா பிரிவு போர்க்கப்பல்களுக்கு பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்க பரிசீலிச்சுட்டு வருது. தாய்லாந்து, சிங்கப்பூர், புருனே இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகள் பிரம்மோஸ் வாங்க ஆர்வம் காட்டியிருக்காங்க. இதுக்கான பேச்சுவார்த்தைகள் பல்வேறு கட்டங்கள்ல இருக்குது. பிரேசில், சிலி, அர்ஜென்டினா, வெனிசுலா இந்த லத்தீன் அமெரிக்க நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையோட கடற்படை அப்புறம் கடலோர பாதுகாப்பு வகை ஏவுகணைகளை வாங்க ஆலோசனை பண்ணிட்டு வருது. எகிப்து, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், ஓமன் இந்த மத்திய கிழக்கு நாடுகளும் பிரம்மோஸை வாங்க ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை கனமான முன்பகுதியை கொண்டது. அதாவது ஹெவி போர்ஹெட் இருநூறுல இருந்து முன்னூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஈஸியா சுமந்துட்டு போகக்கூடியது. இது பெரிய கட்டமைப்புகள், எதிரி போர்க்கப்பல் இல்லைன்னா முக்கியமான பாதுகாப்பு வசதிகளை ஒரே தாக்குதல் மூலமா அழிக்க முடியும்.